கனிகளில் முக்கியமான கனி வாழைப்பழம். ஆனால் இன்னைக்கு அந்த வாழைப்பழத்தை மரத்திலே பழுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப இயல்பாக இயற்கையாக வளர்ந்ததை சாப்பிட முடியுதா, சுவைக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் பெரும்பகுதியாக பதில் சொல்ல வேண்டிய காலகட்டத்தை பார்க்க முடியுது. வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில் கடந்த ஆறு ஆண்டுகளாக இயற்கை வழி வேளாண்மை பண்ணிட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக வாழையை வந்து ஒரு முக்கிய பயிராக வளர்த்துட்டு இருக்கிறோம். இதில் ஒரு எட்டுக்கும் மேற்பட்ட வாழை ரகங்கள் பயிர் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த வாழை ரகங்கள் மரத்திலே பழுத்ததுக்கு அப்புறம் நம்ம அதை அறுவடை பண்ணி நம்ம அதை உணவாக எடுத்துக்கிறோம். நிறைய நண்பர்கள் கேட்குற நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ போன டிசம்பர்ல நடவு செஞ்ச வாழை தோட்டத்தில் ஒரு எட்டு ரகங்கள் நடவு செஞ்சுருக்கோம். இதில் செவ்வாழை தான் ரொம்ப அதிகமாக நடவு செஞ்சுருக்கிறோம். மற்ற வாழைகள் கம்மியாக இருக்கும். இருந்தாலும் கன்றுகள் தேவை, அடுத்தடுத்து நம்ம அதை பெருக்கிக்கிறதுக்காக கன்றுகள் தேவைங்கிறதுக்காக நம்ம நிறைய ரகங்கள் பயிர் செஞ்சுருக்கிறோம், அதை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக. இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு அஞ்சாறு வகையான வாழைகள் எல்லாமே தார் வச்சிருச்சு. இப்போ எல்லாமே பழுத்து மரத்திலே இருக்கு. பறவைகள் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் இப்போ அறுவடை பண்ண வேண்டிய கட்டத்தில் இருக்கு. அது குறித்து இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். வாழை குறித்து, வாழை சாகுபடி குறித்து ஒரு முழுமையான தகவல் தேவை, அதோடைய செய்முறை ஆரம்பத்திலிருந்து அறுவடை வரைக்கும் தேவை அப்படின்னா வாழைன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான ஒரு காணொலி தயார் பண்ணுவோம். நடவு செய்யறதுலேருந்து அறுவடை செய்யறதுலேருந்து அந்த கன்று தேர்வு பண்றதெல்லாம் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வாழைங்கிறது ஆண்டுகால பயிர், அது வந்து ஒரு பெரிய டாபிக். அது குறித்து நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நம்ம தாயக மரபு வேளாண்மை நிலத்தில் அறுவடைக்கு இருக்கக்கூடிய இந்த வாழை ரகங்களையும் இது எவ்வளோ நாட்களானது அப்படிங்கக்கூடிய முக்கியமான பதிவுகளெல்லாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் தாயகத்தோட இணையலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சுக்கோங்க. தொடர்ந்து இயற்கை வேளாண்மை சார்ந்த நிறைய தகவல்களை நம்ம அனுபவ ரீதியாகவும் நடைமுறைப்படுத்தி அப்படியே பார்க்கலாம். வாழை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு அரை ஏக்கரில் இருக்குது. அரை ஏக்கரில் செவ்வாழை மேஜர் கிராப், ரொம்ப அதிகமாக செவ்வாழை தான் பயிர் செஞ்சுருக்கிறோம். இது எல்லாமே செவ்வாழை தார் இருக்கு. முழுமையாக இயற்கை முறையில் தான் பயிர் செஞ்சுட்ருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா பேயன் நமக்கு அறுவடைக்கு வந்திருக்கு. இதிலே மரத்திலே பழுத்துருச்சு. இந்த மாதிரி பழுத்ததுக்கப்புறம் நம்ம அறுவடை செஞ்சுக்குவோம். இந்த மாதிரி பக்க கன்றுகளை அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நிறைய நடவு செஞ்சுக்குவோம். இப்போ வாழை அப்படின்னாலே பொதுவாக பத்து மாதம், கெட்டிக்காரன் வாழை எட்டு மாதத்துல தாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கெட்டிக்காரத்தனமாக வாழையை பார்த்துக்கிட்டோம், இடுபொருள் கொடுத்து பராமரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா எட்டு மாசத்துல தாறு அறுவடை பண்ண முடியும் அப்படிம்பாங்க. இது எல்லா ரகத்துக்கும் பொருந்தாது. ஏன்னா செவ்வாழைங்கிறது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினாறு மாதங்கள், பன்னெண்டு மாதங்களில் தார் வைக்கும், ரெண்டு மாதங்கள் தார் தேரும், மொத்தம் பதினாலுலேருந்து பதினாறு மாதங்கள் ஃபீல்டு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு ஆகிடும். அப்போ பூவன், ரஸ்தாலி, கற்பூரவள்ளி மாதிரியான தாறுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமே அறுவடைக்கு வரக்கூடியது. கற்பூரவள்ளி கொஞ்சம் இது மாதிரி நேரம், நேந்திரம் வந்து செவ்வாழை மாதிரி நாள் எடுக்கக்கூடியது. இப்போ நம்ம இந்த இப்போ நம்ம சொல்லக்கூடிய அனைத்து பயிர்களுமே பயிர் செஞ்சுருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மலை வாழைப்பழம், மலை வாழை தார் வச்சிருக்கு, ரொம்ப சின்னதாக இருக்கும். இது வந்து திண்டுக்கல் பகுதிகளில் சிறுமலையில் ரொம்ப அதிகமாக விளையக்கூடியது. நம்ம பகுதியில் விளையாது அப்படிம்பாங்க. நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு கன்று வந்து நான் இந்த கண்ணை வாங்கும்போது எண்பது ரூபா கொடுத்து வாங்கினேன் ஒரு கன்று. அந்த பகுதியிலிருந்து வாங்கி இப்போ நம்ம நடவு செஞ்சுருக்கிறோம். நல்லா தான் வருது. அதுக்கான கிளைமேட் மட்டும் தேவை. கொஞ்சம் நிழலான இடத்துல ஈரப்பதமான இடத்துல போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ அந்த மலை வாழை நல்லா பழுத்துருச்சு, மரத்திலே நல்லா பழுத்துருச்சு. பொதுவாக நீங்கள் மரத்தில் வாழைப்பழம் பழுக்கிறத பார்க்க முடியறதில்லை இன்னைக்கு. என்ன காரணம்னா முன்னாடியே அறுவடை செஞ்சிடறாங்க ஒன்று. இன்னொன்று மரத்தில் பழுக்கிறது இல்லை, வெடிக்குது. ஒட்டு ரகங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது டப்பு டப்புன்னு காய் வெடிக்கவும் செய்யுது. வெடித்த காய்களை நம்ம அகற்ற வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. அப்போ நாற்று ரக வாழைகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கம்மி, புழக்கங்களே கிடையாது. அப்போ அப்படியெல்லாம் ரகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கேரளாவில் ஒருத்தர் வந்து நூறுக்கும் மேற்பட்ட மா வாழை ரகங்களை பயிர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியம். இப்போ இதில் நம்ம வரிசையாக நிறைய நடவு செஞ்சுருக்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா மழவாழை. இந்த மழவாழையை எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னா இந்த வாழைப்பழம் வந்து டேஸ்டே வித்தியாசமாக இருக்கும். இந்த கண்ணோட அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா செந்நிறமாக இருக்கும். இந்த மாதிரி செந்நிறமாக இருக்கும். மற்ற வாழைக்கன்றுகள் வந்து அந்த கன்றுகளை பார்க்கும்போது அதோடைய இலைகள் தாறு எல்லாமே பார்க்கும்போது நம்ம அதை கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ இந்த மலை வாழைகளுடைய அடையாளம் வந்து கீழே நல்ல செந்நிறமாக இருக்கும், அதுக்கு மேலே அப்படியே பச்சை மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா மலை வாழை. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது மலை வாழை. இதுலேயே இந்த பச்சை நாடன் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை நாடன், அதுக்கப்புறம் பேயன், இதெல்லாம் கீழே வந்து கருப்பு இருக்கும். கருப்பும் பச்சையும் கலந்த மாதிரியான நிறத்தில் இருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு எட்டு ரகம் நடவு செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? கற்பூரவள்ளி, பூவன், ரஸ்தாளி, செவ்வாழை, நேந்திரம், மலவாழை, பேயன், இதெல்லாமே நடவு செஞ்சுருக்கிறோம். இப்போது நேந்திரம் நேந்திரம் வந்து ஒரு நம்ம கிளைமேட்டுக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம பொதுவாக வாழைக்கு வந்து சருகு இருக்கிறது இல்லை. என்ன காரணம்னா நமக்கு நீர் ரொம்ப கம்மி. அந்த நீரை மேலாண்மை பண்ணுறதுக்காக சருகு இருக்கிறது இல்லை. சருவு அறுக்கிறது இல்லை அப்படின்னா இது நமக்கு கொஞ்சம் ஈரப்பதத்தை பாதுகாக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதனால நம்ம சருவு இருக்கிறது இல்லை. வாழைக்கண்ணுக்கு கீழே நிறைய ஈரப்பதம் பாதுகாக்கும். நேந்திரம் வளராது அப்படின்னாங்க. சரி முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு ஒரு பத்து வாழைக்கன்று போட்டோம். நல்ல வளர்ச்சி. இப்போ இந்த காற்றுக்கு இப்போ ஒரு சின்னதாக ஒரு மழை வந்தது இல்லையா, அந்த மழையும் காற்றும் வரும்போது இந்த திட்டுவா புயல், அது பெரிய தாக்கம் கிடையாது தஞ்சை பகுதிகளில், அதுவும் குறிப்பாக புதுக்கோட்டை ஏரியாவில். இருந்தாலும் இந்த வாழைக்கன்று நல்ல தேறி தார் நல்ல தேர்ச்சி அடைஞ்சிருந்ததுனால சாஞ்சிருச்சு. இது நல்ல விளைஞ்ச பழம், அதனால ஒன்றும் சிக்கல் இல்லை, இதனால நமக்கு நட்டம் கிடையாது. இப்போ இதை நம்ம அடுத்த கட்டமாக மதிப்பு கூட்டலாம், நேந்திரம் பால் பவுடர் பொடி செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு திட்டம் இருக்குது. இதை அறுவடை செஞ்சு செய்யலான்ட்டு ஒரு பத்து வாழைக்கன்று போட்டிருந்தோம். அதில் ஒரு எட்டு வாழைக்கன்று தார் வச்சிருச்சு. அதில் ஒரு மூணு நாலு வாழைக்கன்று சாஞ்சிருச்சு நல்ல தேர்ச்சியில். மற்ற வாழைக்கன்றுகள் இருக்குது, இன்னும் தார் வைக்கலை.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல தேர்ச்சி, நம்ம எதிர்பார்க்காத வளர்ச்சி தான். ஒரு தார் ஒரு பதினஞ்சு கிலோ அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன், எடை போட்டால் தெரியும். இது நல்லா விளைஞ்சிருச்சு, அப்போ நமக்கு பிரச்சனை இல்லை. விளைஞ்சது அப்படின்னா நமக்கு தாரை பார்க்கும்போதே தெரியும், நல்லா செவந்துருச்சு, காய் செவந்துருச்சு, இன்னொன்று நல்லா விலகிடுச்சு. பழம் விலகிருச்சு அப்படின்னா தார் வந்து நல்லா விளைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதுவும் நேந்திரம், இது இப்போ தான் தார் வச்சிருக்கு. இந்தோ இப்போ இதெல்லாம் தாரோட இருக்கிறது, நல்ல தேர்ச்சியில் இருக்குது. இங்கே நேந்திரம் வந்து பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு. பொதுவாக தார்லேயே பழுக்க தொடங்கிருச்சு, நல்லா கவனிக்க முடியும். சீக்கிரம் கெட்டு போகாது, உறுதித்தன்மையோடு இருக்கக்கூடிய வாழைப்பழத்தில் நேந்திரம் ஒன்று. இதில் நம்ம சிப்ஸு, நேந்திரம் பொடி நிறைய போட்டு சாப்பிட முடியும். கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே நம்ம பகுதிகள்லையும் இப்போ நிறைய இடங்களில் பயிர் செய்ய தொடங்கிட்டாங்க. குறிப்பாக கோயம்புத்தூர் பகுதிகளில் ரொம்ப அதிகமாகவே பயிர் செய்கிறாங்க. இதோடைய பக்க கன்றுகள் எடுத்து நம்ம அடுத்த முறை நிறைய பெருக்கிக்கலாம். இப்போ இங்கே ரெண்டு தார் வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சிருச்சு. இதெல்லாமே இப்போ இந்த காற்றுக்கு வந்தது தான். அது போக செவ்வாழை, செவ்வாழை எல்லாமே தார் வச்சிருச்சு. இந்த செவ்வாழையுடைய பூவை மதிப்பு கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பூவிலிருந்து நம்ம தேநீர் பொடி, ஏன்னா இது நல்ல துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது, ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ முயற்சி பண்ணலாமே அப்படின்ட்டு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த செவ்வாழை பார்த்தீங்கன்னா நல்ல தேர்ச்சி ஆயிடுச்சு. இனி இதெல்லாம் அறுவடை பண்ணலாம். இந்த தார் எல்லாமே செவ்வாழையில் ஒரு நான்காண்டு அனுபவம் வந்து இயற்கை முறையில் பண்ணும்போது முக்கியமாக கற்றுக்கிட்ட விஷயம், இரண்டாவது பக்கக்கன்று வைக்கும்போது அதிகமான ஊட்டம் தேவைப்படுது. மற்ற வாழைக்கன்றுகளை விட செவ்வாழை கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டங்கிறது ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வளர்ந்து நல்லா காய்க்கக்கூடியது. மற்ற வாழை ரகங்கள் பயிரிடுறதை காட்டிலும் செவ்வாழை பயிரிட்டோம் அப்படின்னா லாபகரமாக இருக்கும் விவசாயிகளுக்கு. நூறுரூபா கிலோ வந்து நம்ம குறைஞ்சி கொடுக்க தேவையில்ல. மக் சந்தையில் கொண்டு போய் விற்கிறோம் அப்படின்னா கூட நம்மள்கிட்ட வாங்குறவங்க அறுபது ரூபாய்க்கு வாங்க தயாராக இருப்பாங்க. இப்போ இந்த தார் நல்லா விளைஞ்சிருச்சு. இப்போ ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா இப்போ இந்த மாதிரி தார் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோ இருக்கும். அப்போ ஒரு பத்து கிலோ தார் அறநூறுபா, அவ்வளோ கூட கணக்கு பண்ண வேண்டாம். நானூறுரூபாய்க்கு போனால் கூட நமக்கு லாஸுங்கிறது கிடையாது. ஆனால் மற்ற வாழை இப்போ நம்ம இந்த நியூஸில் பார்த்துருப்போம், மழைக்காலங்கள்னாலே வாழைப்பழங்களோட விலை வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா ஜலி பிடிக்கும் அப்படின்ட்டு அதிகமாக அதை யாரும் சாப்பிட்றது கிடையாது. அதனால நம்ம பக்கத்தில் ஒருத்தர் டாடா ஏசி ஓட்டுறாரு, அவர் சந்தைக்கு போயிருக்கும்போது வாழைப்பழங்களுடைய விலை வந்து ரொம்ப கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு மார்க்கெட்டில் இருக்கிறவங்க வாழைத்தாறுகளை அள்ளி டாடா ஏசியில் போட்டு எங்கிட்டாவது போகும்போது அள்ளி போட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருக்குறாங்க. விவசாயிகள்ட்டேருந்து அந்த தாரை வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளும் நடந்துட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் கவனமாக விவசாயம் பண்ணும்போது லாபகரமாக இருக்கக்கூடியதையும் அதிக ரசாயன இடுபொருட்கள் இல்லாமல் இயற்கை முறையிலையும் பயிர் செஞ்சோம் அப்படின்னா விவசாயிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், நுகர்வோர்களுக்கும் நல்ல உணவு போய் சேரும். இன்றைக்கி இந்த வாழைப்பழம்லாம் பழுக்க வைக்கிறதுக்கு நிறைய ரசாயனங்கள் பயன்படுத்துகிறாங்க, இயற்கை செயற்கையாக. இப்போ இதெல்லாம் நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டு நம்ம வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் இருக்குன்னா ஒரு ஒரு இரு வாழைக்கன்றுகளை நடவு செஞ்சு அதை நம்ம எடுத்துக்கிறது சௌகரியமாக இருக்கும். இப்போ இந்த பூவன் வாழைக்கன்று இதில் முதல் முதலாக ஒரு பூவன் அறுவடை செஞ்சாச்சு. அறுவடை செஞ்சு ஒரு அண்ணா திருமணத்துக்கு கேட்டிருந்தாரு, அவருக்கு கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்து போட்டுட்ருக்கு. இப்போ இது பார்த்திங்கன்னா ரஸ்தாளி வாழைக்கன்று, இப்போதான் தார் வச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வாழைக்காய். வாழைக்காயில் நிறைய ரகங்கள் இருக்குது. அதாவது சாம்பல்னு சொல்லுவாங்க, சாம்பல் காய் அப்படிம்பாங்க, முப்பட்டை அப்படிம்பாங்க, அதுக்கப்புறம் பஜ்ஜி வாழை அப்படிம்பாங்க, நீலக்காய் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நிறைய ரகங்கள் வாழைக்காயில் இருக்குது. நம்ம கூட்டாக காய்கறியாக சமைச்சு சாப்பிடக்கூடிய ரகம். இப்போ இங்கே ஒரு பூவன், இந்த பூவனும் நல்ல தேர்ச்சியாக ஆயிட்டிருக்கு. இப்போ இதுக்கப்புறம் தார் வந்து பெரும்பகுதியாக ஒரு நாற்பது சதவீதத்துலேருந்து அறுபது சதவீதம் தார் வெளியில் வந்துடுச்சு. இன்னும் ஒரு இருபது சதவீதம் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு இருபது ரொம்ப சின்னதாகவே இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது. இந்த தோட்டத்தில் ஒரு பகுதியில் நல்ல விளைச்சல். இப்போ இந்த பக்கமெல்லாம் எல்லாமே தார் வந்துடுச்சு. இந்த பக்கம்லாம் இனிமே தான் வரப்போகுது, முட்டு இப்போ தான் வந்துட்டுருக்கு. இது நம்ம ட்ரிப்பு முறையில் தான் நீர்ப்பாசனம் செய்கிறோம். சொட்டு நீர் ட்ரிப்பில் மேட்டுப்பாத்தி முறை தான். மேட்டுப்பாத்தி அமைச்சு அந்த ட்ரிப்பில் தண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இடுபொருள்களை பொறுத்த வரைக்கும் வாழைக்கு மாதம் ஒரு முறை கட்டாயம் இடுபொருள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோன்னா நல்ல ஒரு உற்பத்தியை பார்க்க முடியும். இப்போ நம்ம இங்கே இடுபொருளுக்காக தான் இந்த பேரல் வச்சுருக்கிறோம். கடலை புண்ணாக்கு கரைசல், ஜீவாமிர்தம், மீனமிலம், பஞ்சகவ்யம், இந்த கரைசல் எல்லாமே நம்ம கண்டினியூஸாக கொடுக்கணும். எந்த அளவுக்கு நிலத்துல ஊட்டம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நிலம் நமக்கு விளைச்சல் கொடுக்கும். இதில் இப்போ நம்ம தேன் பெட்டி வச்சோம். ஒரு தோட்டக்கலை துறையில் கொடுத்தாங்க நமக்கு ஒரு ஏழு எட்டு பெட்டி தேன் பெட்டிகள் மகரந்தத்துக்காக வச்சது. இப்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து தாருக்கு மேலே நம்ம தோட்டத்தில் அறுவடைக்கு வந்துடுச்சு. செவ்வாழை செவ்வாழையாக இருக்கலாம், பூவன், நேந்திரம், மழவாழை, அதுக்கப்புறம் பச்சை நாடன், இதெல்லாம் இப்போ அடுத்த ஒரு வாரங்களுக்கு அறுவடை. தஞ்சை தஞ்சை பகுதியை சுற்றி இருக்கிறவங்க இல்லை பார்சல் கொரியராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா வாழைப்பழங்கள் தேவை அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் போதும். உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வச்சுருவோம். வாழைப்பழங்களை சுவைச்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஏன்னா இயல்பாகவே நம்ம கண்டுபிடிச்சிட முடியும் ரசாயன உற்பத்திக்கும் இயற்கை உற்பத்திக்கும் உள்ள வேறுபாடை நம்ம சுவைத்து பார்த்தாலே போதும். முதல் முதல்ல செவ்வாழை பயிர் செய்யும் போது பயங்கரமாக பாதிக்கப்பட்டோம். ஒரு எட்நூறு வாழைக்கன்று போட்டிருந்தோம் ஒரு ஏக்கரில். அதில் ஒரு இரநூறு தார் தான் அறுவடை செஞ்சுருப்போம். ஒரு அறநூறு தாரில் பயங்கரமாக பாதிக்கப்பட்டுச்சு. சரியான வளர்ச்சி இல்லை, சரியான தாரோடைய அறுவடை இல்லை. அப்போ அதெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னா அடுத்தடுத்த ஆண்டுகளில் இடுபொருட்கள் கொடுத்து நல்ல ஒரு வளர்ச்சிக்கு கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பசுமை விகடனில் நம்மளுடைய ஆர்டிக்கல் ஒன்று வந்தது, செவ்வாழையில் செழிக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு. அது நமக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. நமக்கு உற்பத்தி, நம்ம செஞ்ச செலவுக்கு எல்லாத்துக்குமே திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் செவ்வாழையை தொடர்ந்து லாஸ் ஆகாமல் எப்படி பண்ணுறது அப்படின்னு தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இது வரைக்குமே நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வாழை கன்றுகள் தேவை அப்படின்னா தார் அறுவடை ஆனதுக்கு அப்புறம் தாராளமாக எடுத்துக்கலாம். பதிவு செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்மளே திரும்ப இன்டிமேஷன் கொடுப்போம், அதுக்கப்புறம் எடுத்துக்க முடியும். இந்த வாழை வர வளர்ப்பில் ஆரம்பத்திலிருந்து நிலம் தயாரிப்பிலிருந்து அறுவடைக்கு வர வரைக்கும் விற்பனைங்கிறது உற்பத்தி பண்ணுறவங்களுடைய முழு முதற் கடமை. கவனமாக செயல்பட்டு அதை விற்பனை கொண்டுட்டு வரணும். அதை விற்பனையை வந்து நேரடி விற்பனையாக இருந்தாலும் சரி அல்லது மார்க்கெட் சந்தை விலையாக இருந்தாலும் சரி, எப்படி விற்பனை செய்யணும் அப்படின்னு அவங்க தான் அதை தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது போக அதை எப்படி அறுவடைக்கு ரொம்ப சிறப்பாக கொண்டுட்டு வர்றது அப்படிங்கக்கூடிய முழு தகவல் தேவை அப்படின்னா வாழைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாழையில் நடவு முதல் அறுவடை வரை ஒரு தெளிவான பதிவு பதிவிடுவோம் இயற்கை முறையில். நன்றி. அடுத்தடுத்த காணொளிகளில் பயனுள்ள தகவலோடு சந்திப்போம்.